இந்த மண் கொள்ளை சம்பந்தமா ஒரு பிரச்சனை ஒன்று போய் கொண்டிருந்தது. அதுல வந்து டாக்டர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களுக்கும் இடையில ஒரு பேச்சு பேச்சுவார்த்தை இடம்பெற்று இந்த கௌதாரி முனையில மண் இப்போ மல்லினம்னு சொல்லி சொல்ல.
கௌதாரி முனையில இப்போதைக்கு மண் எடுக்க கூடாது. அறிவிச்சு அள்ளுப்படுது, ரகசியமா அள்ளுப்படுது. கௌதாரியிலே எட்டு ஒன்பது வருஷம் வழக்குல தான் தடுத்து வைக்கப்படுறது. வழக்கால தடுக்கப்படுறது. வழக்குல வழக்கு இல்லாம போன உடனே இப்ப மண் அள்ளுப்படுது. தயவுசெய்து இன்றைக்கு இதுல ஒரு தீர்மானம் நிறைவேற்றுங்களேன்.
Ananth view அன்பு சொந்தங்களுக்கு அன்பான இந்த நேர வணக்கங்கள். இன்றைய தினம் நாங்கள் பார்த்தீங்கன்னா என்னத்தை பற்றி பேச போறோம்னு சொன்னா, இந்த கிளிநொச்சியிலே தாக்கப்பட்ட ஊடகவியலாளர் சம்பந்தமாகவும், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் கிளிநொச்சி மாவட்டத்திலே இடம்பெற்ற இந்த டிசிசி மீட்டிங்ல மண் சம்பந்தமா, மண் கொள்ளை சம்பந்தமா இந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களுக்கும் எங்களுடைய டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கும் இடையே இடம்பெற்ற ஒரு வாக்குவாதம் சம்பந்தமாகவும், அடுத்த விஷயம் இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா இந்த எதிர்வரும் காலங்கள்ல கிளிநொச்சி டிசிசி மீட்டிங்ல வந்துட்டு ஊடகவியலாளருக்கும் மற்ற பொதுமக்களுக்கும் அனுமதி மறுக்கப்படுகிறது. இது சம்பந்தமா அமைச்சர், கடத்தொழில் அமைச்சர் தான் தெரிவிச்சிருக்கார். இது சம்பந்தமான முழு விவரமும், அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த பண்டிகை காலங்கள்ல இணையதளங்கள் ஊடாக பண மோசடிகள் இடம்பெற்று வருகிறது, அது சம்பந்தமாகவும், மற்ற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த திருகோணமலை கடற்பரப்புல ஒரு ஆள் இல்லாத விமானத்தை ஒரு மீனவர் கண்டெடுத்திருக்கார், அது சம்பந்தமாகவும் தான். அதோட வந்து இந்த கொள்ளைகள் களவுகள்ல ஈடுபட்ட ஒரு யாழ்ப்பாணத்தை சேர்ந்த கும்பல் ஒன்றை பிடிச்சிருக்கிற கம்பளையில வச்சு, அது சம்பந்தமா தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். Ananth viewக்கு நீங்கள் புதுசா வந்திருந்தா Ananth viewக்கு ஆதரவு தர்ற முகமா Ananth viewவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஓகே, இப்ப நாங்க முதலாவதா பேச போற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, நேற்றைய தினம் இருபத்தி ஆறாம் திகதி மாலையில வந்து இந்த கிளிநொச்சி மாவட்டத்துல வந்து ஒரு ஊடகவியலாளர் கடுமையாக தாக்கப்பட்டிருக்கிறது. என்னத்துக்காக, ஏன், எப்படி நடந்ததுன்னு சொல்லி அதெல்லாம் எங்களுக்கு பெரிய லெவலில் இன்னும் செய்திகள் கிடைக்கப்பெறையில. இப்ப கிடைச்ச செய்தி என்னன்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்துட்டு தன்னுடைய அலுவலக பணியை முடிச்சிட்டு மாலையில வீடு திரும்பி வீடு போய் கொண்டிருந்திருக்கார். அந்த நேரத்துல இவரை உண்மையில வந்து அவர்கள் ஒரு கருப்பு வாகனத்துல வந்து தன்னை கடத்துறதுக்கு தான் முயற்சி செய்தவர். இருந்தாலும் தான் அந்த கடத்த வந்த இடத்துல உண்மையில ஒரு ஊடகவியலாளர்ன்றது சமூகத்திலேயோ சரி ஒரு பிரச்சனைகளை வந்து ஒரு பிரச்சனையை வந்துட்டு ஊடகங்கள் மூலமாக மக்களுக்கோ சரி, இல்லை அது சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகளுக்கோ சரி, இந்த விஷயம் இப்படி நடக்குன்னு சொல்லி ஒரு வெளிப்படைத்தன்மையோட தெளிவு தன்மையோட கொண்டு வரதான் ஒரு ஊடகவியலாளர். அது வந்து சுயாதீன ஊடகவியலாளர்கள் வந்து தற்சமய காலத்துல நிறைய பேர் இருக்கணும். அதே சமயத்துல ஒரு கிராமத்திலேயோ சரி, ஒரு சமூகத்திலேயோ சரி, அல்லது போனால் ஒரு பொது இடத்துலயோ சரி, அல்லது போனால் ஒரு அரசு நிறுவனங்களையோ சரி, தனியார் நிறுவனங்களையோ சரி, ஒரு அல்லது ஒருவர் பாதிக்கப்படும் போது அந்த இடத்துல இருந்து உண்மைத்தன்மையோட செய்திகளை வெளியில கொண்டு வந்து மக்களுக்கு தெரியப்படுத்துறதுதான் ஊடகவியலாளனுடைய ஒரு சேவை. இந்த வகையில இந்த ஊடகவியலாளர் தான் வேலையை முடிச்சிட்டு கிளிநொச்சியிலேருந்து வீட்டை போய் கொண்டிருக்கக்குள்ள ஒரு கடத்த வேன் வந்து தன்னை கடத்த முயற்சி செஞ்சிருக்கிறோம். கடத்த முயற்சி செய்த நேரத்துல இவர் அதோட அவர்களோட சரியா போராடி இருக்கிறார். கஷ்டப்பட்டு போராடினதுனால இவரை தாக்கிட்டு விட்டுட்டு போயிட்டினோம். சோ இதே மாதிரி ஊடகவியலாளர்களுக்கு இடம்பெற அநீதிகளுக்கு எதிர்த்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அடுத்த விஷயம் வந்து நான் சொல்ல போற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கிளிநொச்சி மாவட்டத்துல நேற்று வந்து ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடம்பெற்றது. இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துல வந்து இந்த மண் கொள்ளை சம்பந்தமா ஒரு பிரச்சனை ஒன்று போய் கொண்டிருந்தது. அதுல வந்து டாக்டர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கும் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களுக்கும் இடையில ஒரு பேச்சு பேச்சுவார்த்தை இடம்பெற்று. இந்த கௌதாரி முனையில மண் இப்போ மல்லினம்னு சொல்லி சொல்ல டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா சொல்லியிருந்தவர் இல்ல, அதை வந்து இப்பவும் பொமிட் கொடுக்கிறபடியே தான் அது எடுபடுது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் இடையில வாக்குவாதம் இடம்பெற்றது. இதுக்கிடையில வந்து பாத்தீங்கன்னா இந்த எங்களுடைய பனை தென்னை வள அபிவிருத்தி சங்க தலைவருக்கும்
தம்பிராசா என்பவருக்கும் இடையிலே.
ராமநாதன் அர்ஜுனா அவர்களை கடுமையா தாக்கியிருக்கிறார். அவர்கள் தாக்கினதை எதிர்த்து கேட்டிருக்கார். எங்களுடைய டாக்டர் வந்து என்ன செய்யறவர்னு சொன்னா, முக்கியமா இந்த அரச திணைக்களங்களோ இல்ல அரச ஊழியர்களை வந்து அவர் பிள்ளைன்னு சொன்னா அதை சுட்டி காட்டி கேட்கறது அவற்றை வல்லமை. உண்மையில எங்க பிழை நடக்குதோ அதை தட்டி கேட்கிறான் டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள். அதே மாதிரி நேற்று அவரை கேட்டிருக்கார், அந்த ஊடகவியலாளரால யார் உள்ளுக்கு வந்த விட்டன்னு சொல்லி. இந்த நேரத்துல உடனே அவருக்கு பதில் வழங்குற முகமா எங்களுடைய கடத்தொழில் அமைச்சர் சொல்லியிருக்கார், இன்றிலிருந்து இனி வார கூட்டங்களுக்கெல்லாம் இந்த கிளிநொச்சி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு ஊடகவியலாளர்களும் அதே போல வந்து பொதுமக்களும் அனுமதிக்கப்பட மாட்டார்கள்னு சொல்லி கடுமையான ஒரு தொனியில எங்களுடைய டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு ஆதரவாகத்தான் இந்த ஒரு வசனத்தை எங்களுடைய கடத்தொழில் அமைச்சர் சொல்லியிருக்கிறார். இனிமேல் வந்து பொதுமக்களும் ஊடகவியலாளர்களும் வந்து உள்ளுக்குள்ள அனுமதிக்கப்பட மாட்டேனும் இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில். ஏன்னு சொன்னா கடுமையான போக்குல விமர்சிக்கப்படுகிறார்கள். அந்த கூட்டத்துல இருக்கிறவர்களை வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களா இருக்கலாம், இல்ல அரசு அதிகாரிகள் இருக்கலாம், இந்த பொதுமக்களால உண்மையில நாங்கள் ஆராயணும், இந்த பொதுமக்களுக்கு அந்த இடத்துல அனுமதி வழங்க கூடாதுன்னு சொல்லி சட்டத்துல இருக்கா என்ன மாதிரி சொல்லி நாங்க பார்க்கணும்.
இந்த அனுமதி மறுக்கப்பட்ட சம்பந்தமா நாங்க டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவையோ சரி அல்ல யாராவது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களை கட்டாயம் கேட்டறியணும். இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு த பொதுமக்களோ சரி ஊடகவியலாளர்களோ தடை செய்யலாமா வராமன்னு சொல்லி அதனுடைய விளக்கத்தை நாங்கள் கண்டிப்பா கேட்டறிவோம். அடுத்த விஷயம் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த யாழ்ப்பாணத்திலிருந்து போன ஒரு கொள்ளை கும்பல் வந்து இந்த கம்பா கலால வந்து கொள்ளையடிச்ச சந்தர்ப்பத்துல அங்க அந்த போலீஸால கைது செய்யப்பட்டிருக்கணும். அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு ஏழு கொள்ளை சம்பவங்களுக்கு மாட்டுப்பட்டிருக்கணும். இவர்கள் வந்து என்ன செய்திருக்கணும்னா, யாழ்ப்பாணத்துல வவுனியால நுவரெலியால இப்ப வந்து கம்பா கலஹால வந்து இவ்வளவு இடங்களையும் வந்து கொள்ளையடிச்சிருக்கணும். அவர்களுடைய மெயின் திருட்டுன்னு சொன்னா நகைக்கடைகளை உடைக்கிறது, மற்ற வந்து கோயில் உண்டியல்களை உடைக்கிறது, மற்றது பெரிய கடைகளை உடைச்சு இந்த செல்போன் கடை, அதாவது தொலைபேசி கடைகளை உடைச்சு தொலைபேசிகள் மற்றும் இந்த தங்க நகைகள் மற்றும் இந்த உண்டியல்கள் உடைத்து காசுகளை தான் திருடுறது இவர்களுடைய முக்கியமான ஒரு பிரதான தொழிலா இருந்திருக்குது. அப்ப எல்லா இடத்துலயும் தேடி இருக்கணும். யாழ்ப்பாணத்துல தேடி இருக்கணும், மிச்சம் வந்து பாத்தீங்கன்னா வவுனியால தேடி இருக்கணும். இப்ப வந்து அவர்கள் இவ்வளவு இடங்களையும் நூதனமான முறையில களவெடுத்து போட்டு கலஹால போய் ஒரு நகைக்கடையை உடைச்சு களவெடுத்திருக்கணும். அந்த களவெடுத்த இடத்துலதான் சந்தேக நபர்கள் தேடி வந்த இடத்துல இந்த கலஹா போலீஸால கைது செய்யப்பட்டிருக்கணும். உண்மையில பாரிய அளவுல இவர்கள் கொள்ளை சம்பவங்களோட ஈடுபட்டு வந்தது இந்த கைது செய்யப்பட்ட பிறகுதான் எல்லாருக்குமே வெளியில தெரிய வேண்டி வந்தது.
கம்பளையில்.
இவ்வளவு வவுனியால, யாழ்ப்பாணத்துல, நுவரெலியால எல்லா இடத்துலயுமே இந்த கும்பல் வந்து களவெடுத்திருக்கு. மக்களே, நீங்களும் அவதானமா இருங்க. கண்டிப்பா இந்த கொள்ளை கும்பலுக்கு, அதாவது கொள்ளை கும்பலுக்கு கட்டாயமான நல்ல ஒரு தீர்ப்பு எங்களுடைய அரசாங்கம் வழங்கும் என்று நம்புறேன். பாப்போம் என்ன நடக்க போகுதுன்னு. அடுத்த விஷயம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, நேற்றைய தினம் இந்த திருகோணமலை கடல் பரப்புல ஒரு ஆள் இல்லாத விமானத்தால பெருமளவான பரபரப்பு இடம்பெற்றிருக்குது. இதை வந்து எங்களுடைய கடற்படை ஊடக பேச்சாளர் வந்து சொல்லியிருக்கிறார். என்னன்னு சொன்னா, இதை மாதிரி முதலும் வந்து ஒரு இந்த ஆளில்லாத விமானம் கண்டுபிடிக்கப்பட்டது. இது வந்து வேவு பார்க்கறது தான் உண்மையில வாரம். இந்த கடற்படையினுடைய பயிற்சி தளங்கள், கடற்படை என்ன செய்யுது அதுன்னு சொல்லி வேவு பார்க்கறதுக்கு தான் இப்படி இது அனுப்பப்படுறேன்னு சொல்லி அவர் சொல்லி இருந்தவர். என்ன நடந்ததுன்னா, இந்த திருகோணமலையிலிருந்து கடற்தொழிலுக்கு போன ஒரு கடற்தொழிலாளி தான் இந்த விமானத்தை கண்டுபிடிச்சு கொண்டு வந்து கடற்படையில ஒப்படைச்சிருக்கார். அதுக்கு பிறகு இந்த ஆளில்லாத விமானத்தை வந்து பார்த்த கடற்படை ஊடக பேச்சாளர் தான் இதுக்குரிய விளக்கத்தை நேற்று சொல்லியிருக்கிறார். இப்படி ஏற்கனவே முதலும் இது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஒரு ஆள் இல்லாத ஒரு தனி விமானம் ஒன்று தான் இந்த திருகோணமலை கடற்பரப்புல கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. அந்த படத்தை நான் உங்களுக்கு இதுல இணைக்கிறேன், பாருங்க. இது சம்பந்தமா யாராவது உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தா, இந்த ஆளில்லா விமானங்கள் என்னத்துக்காக அனுப்பப்படுறது ஏதாவது தெரிஞ்சிருந்தா நீங்கள் இந்த என்னுடைய வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா, நேற்றைய தினம் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா வந்து மணல் பிரச்சனையால எங்களுடைய கிளிநொச்சி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துல சத்தியமா அவ்வளவுக்கு குழம்பிட்டார். மக்களுக்காகத்தான் இந்த மனுஷன் கதைச்சு கொண்டிருக்குது. நேற்றைய தினமும் இந்த மணல் கொள்ளையால சரியா குழம்பி போய் அந்த கூட்டத்திலேயே ஆள் சரியான ஒரு டென்ஷன் ஆயிட்டு. ஸோ அது சம்பந்தமான வீடியோ நான் இதுல உங்களுக்கு இணைக்கிறேன் பின்னுக்கு, அதை பாருங்க, பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க.
அந்த கடிதத்தை கொடுத்து එතකොට අපි දැන් අලුත් නිලධාරිය පත් කරලා තියෙනවානේ. දැන් ආණ්ඩුව ඇවිල්ලා සම්පූර්ණ වෙනස් කරලා තියෙනවානේ. அதாவது අලුත් පුදු அதிகாரிகள் வந்து எல்லாம் மாத்தி இருக்கு. இனிவரும் காலங்கள் இப்ப நெடுக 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 முதல் நடந்த முதல் நடந்த கலைக்காம இனிவார காலங்கள்ல இல்ல நான் சொல்றது இனிவார காலங்கள்ல செக்ரட்டரி அதாவது எங்க டிசிசி சேர்மன் ஊடால அதை நாங்க நடக்கிறேன். එතකොට ඉස්සරහට දේව වෙනවා නම් අපි කතා කරමු. පරණ දේවල් කතා කරලා වැඩක් නැහැ නේ. හැමදාම මේ මොනාගේ මොනා පොලිසිය සපෝට් කරා. இன்னொரு விஷயம், அந்த ஒரு ஆள் சொன்னீங்க தானே உங்களுக்கு தனிப்பட்ட ரீதியில உங்களுக்கு பிரச்சனை வந்தாலும் நீங்கள் அது யாரா இருந்தாலும் உங்களுக்கு பயப்பட்டா அது எனக்கு இந்த இமெயிலுக்கு அனுப்புங்க. நான் டிஏட்ட கொடுத்து மதிப்பூடி அமைச்சர்கிட்ட கொடுத்து போலீஸ்டே கொடுக்குறேன். அப்ப அதால உங்களால பாதிக்கப்பட மாட்டீங்க.
ඔව් කියන්න.
அப்போ நாங்க உங்களை தனியா பேசுறது அவ உங்களுக்கு செய்யறதா
කෞදාරි මුණ කියන මුඛ්‍යමාන ප්‍රදේශ.
இல்ல தலைவர் தலைவர் இதுல ஒரு சின்ன தீர்மானத்தை கொண்டு வரலாமா? கௌதாரி முனையில இப்போதைக்கு மண் எடுக்க கூடாது. அறிவிச்சு அள்ளுப்படுது, ரகசியமா அள்ளுப்படுது.
வேண்டாம்.
கௌதாரி முனையில இந்த வாகனம் போய் மண் அள்ளக்கூடாது.
කෞදාරි මුණවල හරිද?
ஒரு தீர்மானத்தை எடுக்கலாமா? இதுல
කෞදාරි මුණවල මේ පස්සාරණ ඒ අපි තහනම් කරලා තියෙන්නේ ඒ ප්‍රදේශය ඇවිල්ලා මේ මුල් ප්‍රදේශය ඇවිල්ලා මේ වැදගත් ප්‍රදේශයක් නිසා මේ ඒක තහනම් කරලා තියෙනවා. නමුත් තහනම් කරලා තිබෙද්දි
இது ஒரு நீங்கள் இதை திரும்பவும் நான் கேட்கிறேன் என்றால், ஏற்கனவே எட்டு ஒன்பது வருஷம் வழக்குல தான் தடுத்து வைக்கப்பட்டிருக்கு. வழக்கால தடுக்கப்படுறது, வழக்குல வழக்கு இல்லாம போன உடனே இப்ப மண் அள்ளுப்படுது. தயவுசெய்து இன்றைக்கு இதுல ஒரு தீர்மானம் நிறைவேற்றுங்களேன். கௌதாரி முனையில் இருக்கிற மண் அள்ளக்கூடாது, இஎஸ்எம்பி அதுக்கு அனுமதி வழங்கக்கூடாது, கவர்னர் தலைவர் தலைமையிலான இது தீர்மானிக்கப்படும் தீர்மானத்தை கொண்டாங்க. ஆனா அள்ளுறாங்க, ரகசியமா அள்ளுறாங்க. இவங்களை அனுமதியை கொடுக்குறாங்க. இவங்க இங்க பேசுறது ஒன்று, அனுமதி கொடுக்குற இன்னொன்று, இது நடக்கும்.
முக்கியமான ஒரு விஷயம், இந்த மண் புறமீட்டுக்கான அந்த ஆவணங்கள் அதுக்குரிய சீல் எல்லாம் சட்டவிரோதமாக செய்யப்பட்டு தான் இந்த பல வேலைகள் கடத்தல் நடைபெறும்.
සරි
கடந்த கால யுத்த காலத்துல மண்ணெண்ணெய் எப்படி ஒருத்தர் பிரிகேடியர் சைனை வச்சு மண்ணெண்ணைய பெரம்பெரலாஞ்சால கொண்டு வந்தாரோ அதே போல இப்ப மணலுக்கு இந்த கள்ள வேலையை நடக்குது.
සරි සරි கொஞ்சம் கொஞ்சம் இந்த
சீல் குத்தி போட்டு கை பண்ணி.
இந்த நாங்க இப்ப
இல்ல என்னன்னா வட நீங்க என்ன செய்வீங்கன்னா பேக்டேட் பண்ணி கொடுப்பீங்க. இந்தியா டேட் வந்து இருபத்தஞ்சாம் தேதி என்றா இருபத்தி நாலாம் தேதி இருந்து கொடுத்து கொடுப்பீங்க ஒவ்வொரு நாளும். அதால பேக்டேட் பண்ணப்பட்டு கொடுக்கிற கடிதம் இருந்தாலும் நம்பி உங்களை தான் பிடிக்கும். சரி, நாங்கள் எல்லாம் டிபார்ட்மெண்ட் வேலை தான் வந்து உங்களை பர்சனலா நான் ஒண்ணுமே இன்ஸ்டால் பண்ணல. இனி என்ன செய்யணும்டா, இவ பதிமூன்றாம் தேதி பன்னெண்டாம் தேதி டிசம்பர் டேட்ல ஒரு ஒரு இதுவும் கொடுத்து கொண்டிருப்பீங்க. இன்னொரு கொப்பி ஒன்று வேறையா வச்சு கௌதாரி முனியன்ற பேர்லயே பர்மிட் கொடுக்கலாம்.
அங்க கௌதாரி மட்டும்
நீங்க
கௌதாரி மட்டும் தரிசி இப்படித்தான் இருக்கு. சார், இதுல இருந்து ஒன்று மூன்று.
தான் அந்த காணி இருக்குது. உங்களுக்கு தெரியும் இப்ப குண்டாசாலை எப்படி வளர்ந்திருக்குது, திருநெல்வேலி எப்படி வளர்ந்திருக்கு, ஏன் சமகாலத்தில் உருவாக்கப்பட்ட வட்டக்கச்சி விவசாய பாடசாலை மூடி கிடக்குது, அங்க ஃபார்ம் இயங்குது இல்லை. உங்களோட பக்கத்துல கணக்கு பலவீனம் இருக்கு. நீங்களும் தயவு செய்து பிளீஸ் உணருங்க. உங்களோட பக்கத்துல அதுக்கு ப்ராஜெக்ட் இல்லை. ஏதாவது ஒரு நாட்டுகிட்ட அல்ல வேர்ல்ட் பேங்க் கிட்ட இல்ல அடுத்த நீங்க இதுவரைக்கும் ஒரு திட்டம் கொடுத்து நீங்க கேட்டதும் இல்லை, நீங்க அதை பற்றி சிந்திச்சதும் இல்லை. அங்க உள்ளாக்கள் எத்தனை பேருக்கு வேலை கொடுக்கலாம், இது எப்படியான நிறுவனம் கூட நீங்க சொல்ல தயார் இல்லை. நீங்க இப்ப என்ன கேட்கறீங்க? காணியை விடுறா எங்களுக்கு ஆளணி தரணும், காசு தரணும். முதல் காணியை விட சொல்லுங்க. உங்களோட கையில காணி வரட்டும். நானூத்தி நாற்பத்தொரு ஏக்கர்ல உங்கள்கிட்ட முப்பத்தொரு ஏக்கர் தான் இருக்குது. ஏழு ஏக்கர் தான் இப்ப ஆமி கட்டடத்தோட விடுறேன்னு சொன்னா மிச்ச காணி ஆமி வச்சிருக்கட்டும்னு சொல்றீங்களா? அப்படி என்ன புறங்கம்மா, நீங்க இப்படி காய்ச்சி காய்ச்சி தான் இவ்வளவு காலமும் கொண்டு போனீங்க.
இல்லை இல்லை, நாங்கள் அதுக்குரிய.
தயவுசெய்து இப்பயாவது யோசிங்க. முதல் முழு காணியும் ராணுவத்திற்கு விடுங்க. வயல் காணி தானே அது, மிச்சம் வயல் காணி எத்தனை அதுல விவசாயம் செய்கிற பயிர் செய்கிற காணி எத்தனை ஏக்கர், வயல் செய்கிற எத்தனை ஏக்கர்னு வடிவா சொல்லுங்க. அதை சொல்றதுக்கு உங்களுக்கு தெரியுது இல்லையே? உங்களுக்கு சரியா உங்கள்கிட்ட அதுக்குரிய விடை இல்லை.
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு நிமிஷம். මේක අපි කතා කරන්නේ ඔයගොල්ලෝගේ S C S T ගැන. දැන් මේක හමුදාවෙන් නිලධාරියෝ ඉන්නවනේ. එතකොට මෙතනින් හාරසිය හතර හාරසිය හතලිස් එකක් තියෙනවා. ඒක ඒක මං හිතන්නේ ආරක්ෂාවකට අදාළ නැති එකක්. දැන් අපි වහා කරගෙන කියන්න බෑ කවුද ඒක අදාළ ඔව් එතුමාද? එතකොට අපි මේකෙන් වහානේ කරන්නේ. වහා කරගෙන කියන්න බෑ මේක ආරක්ෂාවකට තියාගෙන ඉන්නවා කියලා. මං කියන එක ඇත්තද නැද්ද? එතකොට මේක අපි ඉල්ලන්නේ ඔක්කොම තියෙන්නේ හාරසිය හතලිස් එකයි. ඒකෙන් මං හිතන්නේ දැනට දෙන්න පුළුවන් කියලා ඔයගොල්ලෝ කියලා තියෙන්නේ හතයි. ඉතුරු තිස් එකක් හිමීට දෙනවා කියලා කියලා තියෙන්නේ. දැන් ඇත්තම ඇත්තටම ගන්නවා නම් තුනක් තියෙනවා. එහෙම ඇග්‍රිකල්චර් ස්කූල්ස් තුනක් තියෙනවා. තින්නවැලි එකක් තියෙනවා. තව එකක් තියෙනවා. මේක තුන්වෙනි එකක්. ඇත්තටම මේ ප්‍රදේශයේ ඉන්න කාටවත් මේක පාවිච්චි කරන්න බැරි වෙලා තියෙන ඔයගොල්ලෝ මේක තියාගෙන ඉන්න එක. මේගොල්ලෝ දැන් මේක ආරක්ෂා විදිහට මේක තියාගන්නවා නම් කරුණාකරලා අපිට කියන්න කොයි සම්බන්ධවද මේක තියාගන්න කියන්නේ. අපි අහන්නේ දැන් මේකෙන් ඔයගොල්ලෝ වහා කරගෙන කියන්න බෑ මේක ආරක්ෂාවට තියාගෙන ඉන්න. දැන් ඔයගොල්ලෝ කැම්ප් එකක් තියෙනවා.
ஓகே, இதோடு நான் இந்த வீடியோவை நிறைவு செய்து கொள்றேன். அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் Ananth view. நன்றி மக்களே.